எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன், எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதி.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 121 இறைவார்த்தை 6. பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலவும் உம்மை தீண்டாது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் பகலில் இருக்கக்கூடிய தீமையோ அல்லது இரவில் இருக்கக்கூடிய அந்தகாரமோ எதுவாக இருந்தாலும் உங்களை எதுவும் அணுகாது. ஏனென்றால் ஆண்டவர் தம்முடைய செட்டைகளின் மறைவில் உங்களை வைத்திருக்கின்றார். அவர் வேலியடைத்து காத்து வருகின்றார். ஆகையால் எதுவும் உம்மை அணுகாது. இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் ஆண்டவர் கண் அயர்வதுமில்லை, உறங்குவதுமில்லை. அப்படியாய் நம்மை பத்திரமாய் காக்கின்றார். எதை பற்றியும் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். ஆமேன். God bless you.
கலங்கி நின்ற என்னை கண்டு கண்ணீரை துடைத்தவரே, காலமெல்லாம் கண்மணி போல கரம் பிடித்து காத்தவரே, எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன்.